ஹலோ விவேஸ், அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசியின் அற்புதமான குணங்கள் ஏழு முக்கிய அம்சங்கள் இதுதான். விருச்சிக ராசிக்காரர்கள் சாதாரண வகையான மக்கள் இல்லை. அவர்களை சிலர் நேசிக்கிறார்கள், சிலர் வெறுக்கிறார்கள். இந்த மக்களை கவர்ச்சியானவர்கள் என்று கூறுவார்கள். ஆனால் அவர்களை இதை வைத்து மட்டும் பார்ப்பது அநியாயம்தான். உங்களுக்கு மர்மமான மனிதர்கள் பிடித்தால் விருச்சிக ராசிக்காரர்கள் தான் ஏற்ற தீர்வு. ஒரு விருச்சிக ராசிக்காரரை உங்களுக்கு பிடித்தால் சற்றே குழப்பமான நடத்தைகள் அவர்களிடம் இருந்தாலும் இவர்கள் ஆழமாகவும் தீவிரத்தன்மையுடனும் மற்றவர்களை நேசிக்கின்றனர். அவர்களின் நேர்மையை சந்தேகிக்கவே வேண்டாம். ஒரு விருச்சிக ராசிக்காரரை நீங்கள் விரும்ப ஏழு காரணங்கள் இதுதான். ஏழு அற்புதமான விஷயம் இதுதான். விருச்சிக ராசிக்காரர்கள் முடிந்தவரை தங்களது காதலை வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் நீங்கள் அவர்களின் மனத்தடைகளை உடைத்தால் தன்னுடைய அன்பு மொத்தத்தையும் அவர்கள் காண்பித்து விடுவார்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் காதல் முறிந்து விடுமோ என்று கொஞ்சம் பயப்படுவார்கள். அதனால் தான் காதலை வெளிப்படுத்த அவர்கள் தயங்குவார்கள். இருப்பினும் அவர்கள் உங்களை நம்பினால் ஒருபோதும் பின்வாங்க மாட்டார்கள். ஏனெனில் அவர்களின் அன்பு உண்மையானது. இதில் முக்கியமாக நீங்கள் எளிதில் புண்படக்கூடிய ரகமாக இருந்தால் விருச்சிக ராசிக்காரரை நேசிப்பது உங்களுக்கு கடினம்தான். ஏனெனில் அவர்கள் மனதில் உள்ளதை அப்படியே பேசிவிடுவார்கள். அவர்கள் பேசுவது சில சமயம் அதிர்ச்சியூட்டலாம், சில சமயம் கட்டுப்பாடற்ற சிரிப்பையும் ஏற்படுத்தலாம். எனவே இதையெல்லாம் புரிந்து கொள்ள உங்களுக்கு நல்ல நகைச்சுவை உணர்வு வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கூர்மையான அறிவு உண்டு. அவர்களின் நகைச்சுவை புத்திசாலித்தனம் மற்றும் நேர்மையோடு சேர்ந்து வெளிப்பட்டால் எல்லோரும் விரும்பும் காமெடியாக அமையும். இதில் பாதுகாப்பார்கள். உங்கள் ரகசியங்களை ஒருபோதும் வெளிப்படுத்தாத நம்பகத்தன்மையை நீங்கள் விரும்பினால் விருச்சிக ராசிக்காரர்கள் தான் உங்களுக்கு ஏற்றவர்கள். அவர்கள் உங்களை விரும்பினால் உங்கள் ரகசியங்களும் அவர்களுடையதாக ஆகிவிடும். விருச்சிக ராசிக்காரர்களின் நம்பிக்கையை பெறுவது மிகவும் கடினம். மேலும் அவர்கள் தங்களது தனிப்பட்ட வாழ்க்கையை அதிகமாக அலசும் நபர்களை வெறுக்கிறார்கள். அவர்களுடன் நீங்கள் பகிர்ந்து கொள்ளும் ரகசியங்களை தங்களது மரணம் வரை பாதுகாப்பார்கள். ஆனால் நல்ல விசாரணை திறன்கள் இருப்பதால் அவர்களிடமிருந்து ரகசியங்களை மறைப்பதும் கடினம்தான். மர்மமானவர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் மர்மமானவர்கள். அமானுஷ்யம், குற்றம் மற்றும் இறப்பு போன்ற விஷயங்களை ஆராய்வதில் அவர்கள் ஆர்வமாக இருப்பார்கள். இவர்கள் முடிந்தவரை தங்களது விஷயங்களை தங்களுக்குள்ளேயே வைத்துக் கொள்வார்கள். தனிமையை விரும்புவார்கள். எனவே அவர்கள் உங்களை தங்களது வாழ்க்கையிலும் சிந்தனையிலும் அனுமதித்தால் சந்தோஷப்பட்டுக் கொள்ளுங்கள். ஏனெனில் அது அரிதாகவே நடக்கும். இதில் ஆழமானவர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களது ஆழ்மன எண்ணங்களை பற்றிய அர்த்தமுள்ள உரையாடல்கள் தான் விரும்புகின்றனர். தேவையற்றதை பேச விரும்ப மாட்டார்கள். அவர்கள் ஆழமற்ற மற்றும் அர்த்தமற்ற உரையாடலை வெறுப்பார்கள். ஒரு விருச்சிக ராசிக்காரர் உங்களை விரும்பினால் அவர்களுக்கு பிடித்த விஷயங்களை பற்றி உங்களிடம் பேசுவார்கள் அல்லது உங்களுக்கு பிடித்த விஷயங்களை பற்றி எப்போதும் விசாரிப்பார்கள். இதில் ஒரு விஷயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிடித்தால் அதில் அவர்கள் எப்படியாவது ஒரு வழியை கண்டுபிடித்து விடுவார்கள். தங்கள் அடைய விரும்புவதை அவ்வளவு எளிதாக விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். சில சமயம் தோல்வியும் அடைவார்கள். ஆனால் எப்படியாவது அதை செய்ய மற்றொரு வழியை கண்டுபிடிக்கும் உறுதியுடையவர்கள். எனவே உங்கள் பக்கத்திலேயே விரைவாக சிந்திக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் இருப்பது மிகவும் நல்லது. இதில் கட்டுப்படுத்த விரும்புவார்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களது துணை தங்களது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என விரும்புவார்கள். அவர்களுக்கு இயல்பாகவே தலைமைத்துவ திறன் உள்ளது. புதிய விஷயங்களை செய்ய அவர்கள் விரும்புகிறார்கள். அவர்களின் மிகப்பெரிய பலமும் ஒரு பலவீனம்தான். முக்கியமாக அவ்வப்போது வெளிப்படும் மௌனத்தையும் பதில் கேள்விகளையும் நீங்கள் பொருட்படுத்தாவிட்டால் விருச்சிக ராசிக்காரர்களை டேட்டிங் செய்வதில் பிரச்சனையே இல்லை. அவர்கள் ஏமாற்றி விடுவார்கள் என நீங்கள் ஒருபோதும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் அவர்கள் மக்களை தங்கள் வாழ்க்கையில் அவ்வளவு சீக்கிரம் அனுமதிக்க மாட்டார்கள். எனவே ஏமாற்றவும் மாட்டார்கள். மேலும் அவர்கள் தங்கள் ரகசியங்களைப் போலவே தங்களது அன்புக்குரியவர்களின் ரகசியங்களையும் பாதுகாக்கிறார்கள். திருமண உறவுக்கு ஏற்றவர்கள். அடுத்ததாக, சம்பாதித்த பணம் வீண் விரயம் ஆகாமல் இருக்கவும் வாங்கிய கடனை விரைவில் அடைக்கவும் இந்த ஒரு பொருளை முதலில் வீட்டுக்குள் வாங்கிவிடுங்கள். ஆம், ஒவ்வொரு ரூபாயும் சம்பாதிப்பது என்பது எவ்வளவு கஷ்டம் என்று அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் பணம் வீட்டிற்கு வருவதற்கு உள்ளேயே செலவடைந்துவிடும். என்னதான் நாம் மாதம் வரவு செலவு கணக்கு பார்த்து எல்லாம் சரியாக செய்கிறோம் என்று நினைத்து செய்தாலும் கூட நம்மால் பணத்தை மிச்சப்படுத்தி சேமிக்க முடியவில்லை. சரி, பணத்தை சேமிக்க தான் முடியவில்லை, கடனாவது வாங்காமல் இருக்கிறோமா? அதுவும் கிடையாது. எப்படி பார்த்தாலும் எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு சிறு தொகையாவது கடன் வாங்கி அந்த கடனை அடைக்க முடியாமல் படும் பாடு அதைவிட துயரமானது. இந்த நிலை மாற நாம் என்ன செய்வது என்று புலம்பி வாழ்வதே பலருக்கும் சகஜமான ஒன்றாக இருக்கிறது. சரி, இதுபோன்ற சூழ்நிலைகளை சமாளிக்க ஆன்மீகத்தில் சில வழிமுறைகளை நமக்கு கூறியிருக்கிறார்கள். அதாவது சம்பளம் வாங்கினாலும் சரி, அல்லது தொழிலோ வியாபாரத்திலோ வரும் முதல் வருமானமாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் கடன் வாங்கினாலும் சரி, முதலில் அதில் ஒரு ஒரு சில பொருட்கள் வாங்கினால் வீட்டில் வருமானம் பெருகும். உப்பு வாங்கி வைத்தால் செல்வம் சேரும் என்று ஒரு தந்திரிகம் இருப்பது பெரும்பாலும் அனைவரும் அறிந்தது. உப்பை தவிர வேறு எந்தெந்த பொருளை வாங்கினால் அதிக செலவாகாமல் இருக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்கான ஒரு உபயோகப்பதிவு தான் இது. இப்படி நீங்கள் இரவும் பகலும் பாடுபட்டு சம்பாதித்த பணம் உங்கள் கையிலேயே தங்க நீங்கள் வாங்க வேண்டிய அந்த ஒரு பொருள் துவரம் பருப்பு. ஆம், நாம் சாம்பார் வைக்க பயன்படுத்தும் இந்த துவரம் பருப்பு தான் நாம் முதன் முதலில் வீட்டிற்கு வாங்க வேண்டும். பெரும்பாலும் பலர் மளிகை பொருள் வாங்கும்போது மஞ்சளை முதலில் எழுதுவார். வீட்டிற்கு மங்களங்களை அது சேர்க்கும் என்பதால். ஆனால் மஞ்சளானது எப்போதும் எல்லாவற்றுக்கும் செலவு ஆவது இல்லை. மஞ்சளை விட அரிசி எந்த அளவுக்கு செலவாகிறது அதே அளவிற்கு ஒரு வீட்டில் துவரம்பருப்பும் செலவாகும். இது மட்டுமில்லாமல் துவரம்பருப்பானது அன்னபூரணி அன்னபூரணி தாயாருக்கு மிகவும் இஷ்டமான ஒரு தானியம். இந்த தானியத்தை நீங்கள் முதலில் வாங்கும்போது உங்கள் வீட்டில் இல்லாத பற்றாக்குறை வரவே வராது. ஆகையால் தான் நம் வழக்கத்தில் எந்த விசேஷம் வந்தாலும் அது நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும் இந்த துவரம்பருப்பு சேர்த்து சாம்பார் வைப்பதை ஒரு வழக்கமாக அன்று முதல் இன்று வரை தொடர்ந்து வருவதற்கான காரணமும் அதுதான். அதே போல் புதிதாக ஒரு வீட்டு ஒரு வீடு கட்டி பால் காய்ச்சும் போது அதில் வீட்டில் மளிகை பொருள் வைப்பது வழக்கம். அதுவும் முக்கியமாக இந்த துவரம்பருப்பும் அதில் இடம்பெற்றிருக்கும். இந்த துவரை அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு தானியம். எனவே இனி நீங்கள் வாங்கும் முதல் பணமாகட்டும் கடனாகட்டும் அதில் இந்த துவரம்பருப்பை வாங்கி வைத்து நீங்கள் பாடுபட்டு சம்பாதித்த பணத்தை பத்திரமாக வைத்து வாழ்க்கை நல்ல நிலையை அடைந்திருங்கள். வாழ்நாள் முழுவதும் கவலையே இல்லாமல் சிரித்து கொண்டே வாழும் வாழ்க்கை வேண்டுமா? வாரத்தில் ஒரு நாள் இதை சாப்பிட்டாலே போதும். ஆம், வாழ்நாள் முழுவதும் சிரித்து கொண்டே வாழ்ந்தால் நாம் ஆரோக்கியமாக இருப்போம். உடல் ரீதியாக கூட எந்த ஒரு நோய் நொடியும் வராது. மன அழுத்தம் இருக்காது. வாழ்க்கை பாரமாகவே தெரியாது. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் ஆன்மீக ரீதியாக என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம், உங்களுக்காக ஒரு சில குறிப்புகள் இந்த பதிவில் கூறுகிறோம். உங்களுக்கு எது சுலபமாக இருக்கிறதோ அதை பின்பற்றி பலன் பெறுங்கள். வாழ்க்கையில் திருப்தி என்ற ஒன்று இருந்தால்தான் இன்பம் என்ற ஒன்று வரும். இன்பம் இருந்தால்தான் முகத்தில் புன்னகை இருக்கும். ஆகவே வாழ்கின்ற வாழ்க்கையை மன திருப்தியோடு நிறைவோடு வாழத் தொடங்குங்கள். வாரந்தோறும் வரக்கூடிய திங்கட்கிழமையில் தயிர் சாதம் சாப்பிட்டிருந்தால் நம்முடைய மனது மகிழ்ச்சியாக இருக்கும். எப்பொழுதும் சிரித்து கொண்டே வாழலாம். அதே போல திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை நீர்மோரை தானமாக கொடுக்க வேண்டும். ரோட்டோரங்களில் வெயிலில் கஷ்டப்படுகிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு நீர்மோர் தானம் கொடுக்கலாம். பசியில் வாடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நீர்மோர் தானம் கொடுக்கலாம். சில பேர் வெயிலேயே அயராது உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ரோட்டோரங்களில் கடைகள் வைத்து ரொம்பவும் கஷ்டப்படுவார்கள். கட்டிட வேலை செய்பவர்கள் என்று பார்த்தால் அவர்களுக்கு உங்கள் கையால் நீர்மோரை தானமாக வாங்கி கொடுங்கள். எந்த கிழமை வாங்கி கொடுத்தாலும் தவறு கிடையாது. ஆனால் சாஸ்திரப்படி திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்பவர்களுக்கு மன நிம்மதி அதிகமாகும். அதே போல திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் ஏதாவது ஒரு அருவியில் குளிப்பது நல்லது. உங்களுடைய வீட்டின் அருகில் ஏதாவது அருவி இருந்தால் அந்த இடத்தில் போய் குளித்துவிட்டு வரலாம், தவறு கிடையாது. அப்படி இல்லை என்றால் புண்ணியஸ்தலங்களில் அருவி இருக்கும். அந்த இடங்களுக்கு சென்று குளித்தாலும் மன நிம்மதியை பெற முடியும். கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை வந்து கொண்டே இருக்கிறது, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, கணவனும் சிரிப்பது கிடையாது, மனைவியும் சிரிப்பது கிடையாது, சொல்லப்போனால் விவாகரத்து வரை கூட பிரச்சனை சென்றவர்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ இல்லற வாழ்க்கையில் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது, அல்லது டைவர்ஸ் அப்ளை பண்ணியாச்சு என்ன செய்வது என்று யோசிப்பவர்கள், ஒன்றாக சேர்ந்து வாழ வேண்டும் என்ற விருப்பம் இருப்பவர்கள் ஒன்பது சீப்புகளை வாங்கி யாருக்காவது தானம் கொடுக்க வேண்டும். சீப்பு தானம் நிச்சயமாக கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையை அதிகரிக்கும். தனியாக சீப்பை தானம் கொடுக்க முடியவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், சிறிய கண்ணாடியுடன் ஒரு சீப்பு வைத்து ஒரு செட்டிற்கும் அதை ஒன்பது என்ற கணக்கில் வாங்கி கோயிலுக்கு சென்று அங்கு வரக்கூடிய பெண் பக்தர்களுக்கு கூட இந்த தாம்பூலத்தை தானமாக கொடுக்கலாம். இதை செய்தாலும் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். மேல் சொன்ன குறிப்புகளில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் பின்பற்றி பலன் பெறலாம்.